என்ன சுகந்தி, நீ பாட்டு சிரிச்சிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க.
அட பரவாயில்ல சொல்லு.
அது ஒன்றும் இல்லைங்க, உங்க அக்காவும் கஸ்தூரியும் கீழே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. நான் போனதும் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எனக்கு என்னமோ என்னை பத்தி தான் பேசியிருப்பாங்களோன்னு தோணுது.
சுகந்தி, உனக்கே அப்படி தோணுது? அவங்க வேற ஏதாவது கூட பேசிட்டு இருந்திருப்பாங்கல்ல?
இல்லைங்க, போன வாரம் இப்படிதான் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் நான் எதர்ச்சியமா போனேன். ஆனா உங்களையும் என்னையும் பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அதான் அவங்க எப்போ உட்காந்து பேசிட்டு இருந்தாலும் எனக்கு என்னவோ நம்மளை பத்தி பேசுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணிட்டு இருக்குது.
அது எப்பயாவது நம்மளை பத்தி பேசியிருப்பாங்க, அதுக்குன்னு எப்ப பார்த்தாலும் நம்மளே பத்தி பேசிட்டு இருப்பாங்க நீ ஏன் நினைக்கிற? நீ வேணா அவங்க கூட போய் பேசிட்டு இருக்க கொஞ்ச நேரம்.
ஐயையோ வேணாம்ப்பா, நமக்கே 1008 வேலை இருக்கு. இதுல நம்ம அடுத்த வீட்டு நியாயத்தை போய் நாம எதுக்கு பேசிட்டு இருக்கணும்? அப்படியே நம்ம பேச போனாலும் அவங்க வீட்டு கதையை நம்ம கிட்ட சொல்லும் போது நம்ம வீட்டு கதையும் அவங்க கேட்பாங்க தானேங்க. அது எதுக்கு தேவையில்லாம அவங்க வீட்டு கதையை நம்ம கேட்கணும், நம்ம வீட்டு கதையை அவங்களுக்கு சொல்லணும்? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாத்துக்கிட்டு இருந்தாலே எந்த பிரச்சனையும் வராது.